அண்ணாமலையை புறக்கணிப்பதா? நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக பொங்கி எழுந்த பாஜக தொண்டர்கள். amithshaவுக்கு பறந்த அதிர்ச்சி கடிதம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் எத்தனையோ தலைவர்கள் செயல்பட்டு வந்துள்ளார்கள். ஆனால் அப்போதெல்லாம் பாஜக தமிழ்நாட்டில் இருக்கிற இடமே தெரியவில்லை. இரண்டரை முதல் மூன்று சதவீதம் வாக்கு வங்கியுள்ள கட்சியாகவே செயல்பட்டு வந்தது. ஆனால் annamalai பாஜகவின் தலைவரான பிறகுதான் யாருமே எதிர்பாராத வகையில் பாஜக வளர்ச்சி அடைந்தது. இரண்டு திராவிட கட்சிகளும் ஆட்டம் கண்டு போயின. குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி பதினெட்டு சதவீதம் வாக்கு வங்கி பெற்றது. பாஜக மட்டும் தனித்து பதினோரு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை பெற்றிருந்தது. இந்த வாக்கு வங்கியானது வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இருபது சதவீதத்தை எட்டி பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் வெளியாகி வந்தன. ஆனால் இந்த நேரத்தில் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியுடன் annamalai ஒத்துப்போகவில்லை என்று சொல்லி அவரிடத்துக்கு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தார் amithsha. ஆனால் நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை அதிரடியான அரசியல் செய்ய தெரியாதவர். அதன் காரணமாகவே அவர் எப்போது தமிழக பாஜகவின் தலைவரானாரோ அந்த கட்சி இருக்கிற இடமே தெரியவில்லை. இப்படி தமிழக பாஜகவில் அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றியதால் அவருக்காகவே அந்த கட்சியில் இணைந்த இளவட்ட தொண்டர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். என்றாலும் பாஜக சார்பில் நடைபெறும் கூட்டங்களில் annamalai கலந்து கொள்ளும் போது அந்த நிகழ்ச்சிகளை காண படையெடுத்து வந்தார்கள். ஆனால் அதை பார்த்த நயினார் நாகேந்திரன் அதிர்ச்சி அடைந்தார். இப்படித்தான் தமிழக பாஜகவில் தலைவரான பிறகும் அண்ணாமலைக்கென்று ஒரு பெரிய கூட்டம் இருப்பதோடு நம்மை விட அவருக்கு தான் தொண்டர்கள் பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்கிறார்கள். மேடைகளில் அவர்கள் பேசுவதற்கு தான் கைதட்டி ஆரவாரம் செய்கிறார்கள். இப்படி இருந்தால் இந்த கட்சியில் யார் தலைவர் என்பதே தெரியாமல் போய்விடும் என்று நயினார் நாகேந்திரன் கடும் அப்செட்டில் இருந்து வந்தார். இந்த நேரத்தில் நயினார் நாகேந்திரன் ஆதரவாளர்கள் சிலர் அண்ணாமலையை பாஜக நிகழ்ச்சிகளுக்கு அழைக்காதீர்கள், அப்படி அழைத்தால் உங்களை டம்மி பண்ணி விடுவார் என்று அதிர்ச்சி கொடுத்தார்கள். இதன் காரணமாகவே இப்போது அண்ணாமலையை பாஜக நிகழ்ச்சிகளுக்கு அழைக்காமல் புறக்கணிக்க தொடங்கியிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். குறிப்பாக சமீபத்தில் கோவை மாவட்டத்தில் வயதான ஒரு தம்பதியினர் படுகொலை செய்யப்பட்ட போது இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை தமிழக அரசு இருபது நாட்களில் கண்டுபிடிக்கவில்லை என்றால் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவேன் என்று annamalai அறிவித்தார். இதனால் மீண்டும் லைம்லைட்டில் வந்தார் annamalai. திமுகவுக்கு எதிரான அதிரடி பேட்டியும் கொடுத்தார். அண்ணாமலையின் இந்த அதிரடியை பார்த்து திமுக, அதிமுக, விசிக என பல கட்சியினரும் மீண்டும் அண்ணாமலையை பழைய அரசியலை கையில் எடுத்து விட்டாரே என்று அதிர்ச்சி அடைந்தார்கள். குறிப்பாக அதிமுகவினர் annamalai மீண்டும் பாஜகவில் வளர்ந்தால் தங்களுக்கு ஆபத்து என்று நயினார் நாகேந்திரனை தொடர்பு கொண்டு அண்ணாமலையை ஓரங்கட்டுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பலரும் அவரை வலியுறுத்தியுள்ளார்கள். அதேபோன்று திமுகவில் உள்ள சில அமைச்சர்களும் அந்த கூட்டணியில் உள்ள thirumavalavan உள்ளிட்டோரும் annamalai உங்களை காலி பண்ணி விடுவார், அவர் கட்சிக்குள் வந்தால் யார் தலைவர் என்பதே தெரியாமல் போய்விடும் என்று உசுப்பேத்தி விட்டதால் இப்போது அவர் அண்ணாமலையை முக்கிய நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பதை தவிர்க்க தொடங்கியிருக்கிறார்.
ஆனால் இப்படி மாற்று கட்சியினரின் சொல்லை கேட்டு அண்ணாமலைக்கு எதிராக நயினார் நாகேந்திரன் திரும்பியிருப்பதால் தற்போது பாஜகவில் உள்ள தொண்டர்கள் பெரிய அளவில் அவர் மீது அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக annamalai இல்லாத பாஜகவில் நாங்கள் இருக்கவே மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு பெருவாரியான இளவட்ட தொண்டர்கள் அந்த கட்சியை விட்டு வெளியேறுவதற்கும் தாங்கள் தயாராகிவிட்டதாக சோசியல் மீடியாவில் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் சென்னையில் உள்ள திருவான்மியூரில் நடைபெற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கு கூட்டத்திற்கு அண்ணாமலையை அழைக்கவில்லை நயினார் நாகேந்திரன். இந்த கூட்டத்தில் ஆந்திரா துணை முதலமைச்சர் நடிகர் pawan kalyan கலந்து கொண்டார். அதோடு இந்த நிகழ்ச்சியில் வைக்கப்பட்ட பேனர்களில் நயினார் நாகேந்திரன் மற்றும் நடிகர் pawan kalyan புகைப்படங்களே இடம்பெற்றிருந்தது. ஒரு இடத்தில் கூட அண்ணாமலையின் புகைப்படங்களை பார்க்க முடியவில்லை. இதன் காரணமாகவே இந்த கருத்தரங்கில் annamalai கலந்து கொள்வார் என்று அங்கு வந்திருந்த பாஜக தொண்டர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அதோடு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த பாஜகவினரிடத்தில் முன்னாள் தலைவர் அண்ணாமலையை எதற்காக அழைக்கவில்லை என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் ஏற்பட்ட மோதலில் annamalai ஆதரவாளர்கள் இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறிவிட்டார்கள். இதன் காரணமாகவே இரண்டாயிரம் பேர் அமர்வதற்கு சேர்கள் போட்டிருந்த நயினார் நாகேந்திரன் உட்கார ஆள் இல்லாமல் வெறும் ஐநூறு சேர்களை மட்டுமே போட்டிருந்தார். அந்த சேர்களிலும் காலியாகவே கிடந்தது. தொண்டர்களே இல்லாமல் அரங்கமே காத்து வாங்கியது. இதேபோல் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கமலாலயத்தில் பாஜக ஊடக பிரிவு நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய நயினார் நாகேந்திரன், இனிமேல் பாஜகவில் வார் ரூம் அரசியல் இருக்கக்கூடாது. சோசியல் மீடியாவில் யார் யார் எப்படிப்பட்ட பதிவுகளை போடுகிறார்கள் என்பதை கண்காணிக்க ஒரு குழு அமைக்கப்பட்டு இருப்பதாக எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருந்தார். இதன் காரணமாக பாஜகவில் annamalai ஆதரவாளர்களுக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே கடும் மோதல் வெடித்திருக்கிறது. அது மட்டுமின்றி இதுபோன்று தொடர்ந்து annamalai புறக்கணிக்கப்பட்டால் நாங்கள் முற்றிலுமாக பாஜக நிகழ்ச்சிகளை புறக்கணித்து விடுவோம், மீறி செயல்பட்டால் பாஜகவை இரண்டு துண்டாக உடையும் என்றும் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் அவருக்கு கடுமையான எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். இதன் காரணமாகவே நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜகவின் தலைவராக இருக்கும் மூன்று ஆண்டுகளில் மீண்டும் பாஜக மூன்று சதவீத வாக்கு வங்கியுள்ள கட்சியாக பழைய நிலைக்கு திரும்பிவிடும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, தன்னை காப்பாற்றிக் கொள்ள udhayanithi யின் பினாமிகளை போட்டுக் கொடுத்த senthil balaji, டெல்லி இடிக்கு பறந்த அதிர்ச்சி ஆதாரங்கள். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே டாஸ்மாக் துறையில் அமைச்சராக இருந்தவர் senthil balaji. தமிழ்நாடு முழுக்க கரூர் கம்பெனி மூலம் போலி மதுபானங்கள், போலி பார்களை நடத்தி கோடி கோடியாக சம்பாதித்து திமுக குடும்பத்திற்கு கப்பம் கட்டி வந்தார். ஆனால் தற்போது டாஸ்மாகில் அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டில் அந்த ஊழலின் பின்னணியில் udhayanithi யின் பினாமிகளான ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜூஜு, ரதீஷ் என பலரையும் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது வரை senthil balaji சீனில் வரவே இல்லை. அப்படியென்றால் அவருக்கும் இந்த ஊழலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா என்று பலரும் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். இதன் பின்னணியில் என்ன நடந்தது என்பது குறித்து வெளியாகியுள்ள செய்தியில், டாஸ்மாகில் senthil balaji அமைச்சராக இருந்தாலும் கூட அவர் பெயரளவுக்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடும் ஒரு நபராக மட்டுமே இருந்திருக்கிறார். தங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய சில அதிகாரிகளை நியமித்துவிட்டு அவர்களின் பின்னால் udhayanithi ஸ்டாலின், சபரீசன் இரண்டு பேரும் தான் செயல்பட்டு வந்திருக்கிறார்கள். இதன் மூலம்தான் அவர்கள் இரண்டு பேரும் ஆண்டுக்கு முப்பதாயிரம் கோடி சம்பாதித்துள்ளார்கள். இதைதான் முன்பு அமைச்சர் P T R Palanivel Thiagarajan கூறியிருந்தார். டாஸ்மாக்கில் நிறைய வருமானம் வருவதாக சொல்கிறார்கள், ஆனால் அரசு கஜானாவுக்கு எந்த வருமானமும் வரவில்லை என்று அவர் தனது வேதனையை வெளிப்படுத்தினார். அந்த வகையில் senthil balaji மற்றும் அவரது தம்பி அசோக்குமார் இரண்டு பேருமே டாஸ்மாக்கில் திருட்டுத்தனமாக சம்பாதித்து திமுக குடும்பத்திற்கு தான் கொடுத்து வந்துள்ளார்கள் என்பதும் இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதன் காரணமாகவே கடந்த ஆட்சி காலத்தில் செய்த ஊழலுக்காக சிறையில் இருந்து விட்டு வெளியே வந்திருக்கும் senthil balaji மீண்டும் தன்னை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்துவிடக் கூடாது என்பதற்காக தற்போது முன்கூட்டியே டாஸ்மாக் துறையில் நடந்த ஊழலுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, udhayanithi யின் பினாமிகளாக இருக்கும் மூன்று பேர் தான் இதை முழுமையாக நிர்வாகம் செய்தார்கள் என்று சொல்லி ஆகாஷ் பாஸ்கர், ரதீஷ், விக்ரம் ஜூஜு ஆகிய மூன்று பேரையும் தான் டெல்லி சென்றபோது அங்குள்ள அமலாக்கத்துறையிடம் ரகசியமாக போட்டுக் கொடுத்திருக்கிறார். இப்படி senthil balaji கொடுத்த தகவல் அடிப்படையில் தான் அதன் பிறகு டாஸ்மாகில் அமலாக்கத்துறை அதிரடியாக களமிறங்கியிருக்கிறது. அதையடுத்து இந்த மூன்று புள்ளிகளுக்கு சம்மன் அனுப்பியுள்ள அமலாக்கத்துறை senthil balaji பக்கம் திரும்பவே இல்லை. இந்த மூன்று பேரையும் விசாரித்த பிறகு அவர்கள் பின்னணியில் இருக்கும் udhayanithi இலக்காக வைத்துதான் அடுத்த கட்ட விசாரணைகள் நடத்தப்பட உள்ளது. அந்த வகையில் இனிமேலும் அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்கி மீண்டும் தான் சிறையில் அடைக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக முன்கூட்டியே உஷாராகி டாஸ்மாக் ஊழலில் சம்பந்தப்பட்டவர்களை போட்டுக் கொடுத்து விட்டுதான் எஸ்கேப் ஆகியிருக்கிறார் senthil balaji என்பது தற்போது தெரிய வந்துள்ளது.
இரட்டை வேடம் போடும் மு க ஸ்டாலின். சென்னையில் பாஜக சார்பில் நடைபெற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கு நிகழ்ச்சியில் ஆந்திர துணை முதலமைச்சர் நடிகர் pawan kalyan கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசும்போது, நாடு முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பொய்யான தகவல் பரப்பப்பட்டு வருகிறது. குறிப்பாக முன்னாள் தமிழக முதலமைச்சர் கருணாநிதி இந்த தேர்தல் முறையை ஆதரித்தார். அவர் நெஞ்சுக்கு நீதியில் இது குறித்து எழுதியிருக்கிறார். ஆனால் தற்போதைய திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அதற்கு எதிராக திரும்பி இரட்டை வேடம் போடுகிறார். பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு நல்ல திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. எல்லா விஷயத்திலும் அரசியல் லாபம் தேடும் முயற்சி கைவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலினை நேரடியாகவே அட்டாக் செய்துள்ளார் pawan kalyan. ஏற்கனவே சனாதனம் குறித்து udhayanithi ஸ்டாலின் சர்ச்சையாக பேசிய போது அதற்கு pawan kalyan கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.